ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷனை பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷனாக வந்திருக்குங்க. ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. நம்ம எப்பயும் சொல்கிறது தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரி வந்து பார்த்தீங்கன்னா பூனம் சாரின்னு சொல்லி போட்டிருப்பாங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும். ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிலேருந்து ஃபோர் ஃபிஃப்டின்னு போட்டிருப்பாங்க. இந்த செக்ஷனில் நம்ம பார்க்க போகிறது பேஸ்கட் சாரி. சூப்பராக இருக்குங்க, வேறு லெவல்னு சொல்லலாம். ஒயிட்டில் ரெட்டு, ஒயிட்டில் ப்ளூ, நல்ல சைனிங்காக இருக்கும். சாட்டின் மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. பார்ட்ரு ரெட்டு ப்ளூ இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ஒயிட் கலரில் சில்வர் கலர் பார்டர் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் இந்த சாட்டினில் தான் இருக்கும். சாட்டினில் தான் பார்டர் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. அதில் சில்வர் லைன், ஒயிட்னால சில்வர் லைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப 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 அழகாக இருக்குது. யார் யாருக்கு ஒயிட் கலர் பிடிக்குமோ அவங்களாம் வாங்க. நான்லாம் கம்பேக் சொல்லி பின்னாடி ஓடி வந்துடுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கும் ஒயிட்டுக்கும் சூட் ஆகாது. சும்மா அந்த வீடியோ எடுத்ததுக்கே கருப்பாத்தான் போயிட்டு நான். ஏன்னா இந்த ஒயிட் கலர் எனக்கு சூட்டாக பார்க்க அழகாக இருக்கும், அவ்வளோதான் பார்த்து ரசிச்சுட்டு வந்துடுவேன். ஆக்சுவலி இது ரேட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ஒன்று, ஆனால் நம்மளுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபோருக்கு கிடைக்குது. ரொம்ப அழகாக கலெக்ஷனு, வேறு லெவல்னு சொல்லலாம். நம்ம எப்பயும் சொன்னால் தான், நீங்கள் வந்து மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே ஏகே அகமத்தில் மட்டும் உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். சரி, ஒரு ஒரு சாரியாக வச்சு காட்ட சொல்லி எங்கள் ஹஸ்பண்டை கொடுத்துட்டு கேமரா போனேன். பாருங்கள், நானே எவ்வளோ கருப்பாக தெரியுறேன் பார்த்தீங்களா. இந்த ஒயிட் எப்படி முகத்தில் அடிக்குதுன்னு தெரியல, எனக்கு சூட்டே ஆகாதுங்க. அதனால் ஒயிட் கலர் மேக்ஸிமம் எடுக்க மாட்டேன். இந்த மாதிரி இருந்தால் இருந்தால் எப்படி காட்டு பாருங்க, கரையன்னு காட்டு பாருங்க. அதுக்காக இப்படி கருப்புலாம் இல்லைங்க, நான் காக்கா மாதிரி கட்டிட்டு இருக்கேனே. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக இருக்கா? எல்லா கலருமே அழகாக இருக்குது. நான் சொன்னேன் பார்த்தா எல்லாம் அழகாக இருக்குங்க, ஆனால் வாங்கியெல்லாம் கட்ட முடியாது. நிறைய பேர் சூட் ஆகும். என் பெரிய பொண்ணுலாம் ஒயிட் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் அவங்களுக்கு. யூனிஃபார்ம் ஒயிட்டு இப்போ சின்ன பிள்ளையில இருக்கும்போது ஒயிட் கலர் யூனிஃபார்ம் ரொம்ப பிடிக்கும். ஒயிட் ஷூ எல்லாம் போட்டு போனாக்கு இன்னும் கலர் நல்லா பிரைட்டாக தெரியும், அழகாக இருக்கும். அது எப்பவுமே என் பெரிய பொண்ணு சூட் ஆகும் ஒயிட் கலர்னாக்கு. நானும் அந்த பக்கமே போக மாட்டேன். இதில் ஒயிட்லேயே எல்லா டிசைன் கலரும் கொடுத்துருக்காங்க. ஆனால் ரேட்டு எல்லா சாரியோட ரேட்டுமே உங்களுக்கு பார்த்தா நானூற்றி முப்பத்தி நாலு ரூபா அண்டு வித் ப்ளவுஸோடு இருக்குது. கலர்ஸ் பாருங்கள், அதில் தனித்தனி கலர்ஸ், டிசைனும் வேறு வேறு மாதிரி இருக்குது. இது எல்லாமே ஒரே ரேட்டு தான். இந்த மாதிரி பேஸ்கட் சாரி கலெக்ஷன் பார்க்கணும்னு பார்த்துக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ளோட்டின் விட்டுங்க, ஆனால் ஃபேன்சியாக கொஞ்சம் ப்ளவுஸ் தைச்சி போட்டிங்கன்னா இந்த சாரியோட லுக்கே வேறு லெவல்னு சொல்லலாம். யார் யாருக்கெல்லாம் சூட் ஆகுதோ அவங்களாம் இந்த சாரி வாங்கி வியர் பண்ணுங்கள். எல்லோரும் வாங்குன்னு சொல்ல மாட்டேன். என் மாதிரி இருக்கவங்க இருக்காங்களா, யாருக்கு ரொம்ப அழகாக இருக்குது சூட் ஆகுதுன்னு மட்டும் இந்த ஒயிட் கலர் சூஸ் பண்ணுவாங்க. எல்லாருக்குமே ஒயிட் அவ்வளோ சூட் ஆகாது. இது இப்போ ஜென்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் ஒயிட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு சூட் ஆகும். ஒயிட் சட்டை போடுறாங்களா அவங்களுக்கு சூட் ஆகும். நம்ம லேடிஸ்க்கு தான் சடை போட்டு பூ வச்சு ப்ளவுஸ் போட்டு வரப்போ கருப்பாக கட்டி விட்டுது. இப்போ பார்த்துருப்பீங்க க்ரீன்லேருந்து எல்லா கலருமே இருக்குது. இன்றைக்கி கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க, ஷார்ட்டாக தான் போட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா எப்பயும் சொல்கிறது தான், மறக்காமல் ஒரே இதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி சாரி கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.